ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊளி மீன் குழம்பு, வறுத்து அரைச்ச குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, தாளிக்கிற ஐட்டம், மசாலா ஐட்டம், ஊளி மீன், தேங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம மசாலாவை வறுத்துக்கிடுவோம். ஒரு முழு தேங்காவை நான் துருவி வச்சுருக்கேன். முதல்ல தேங்காவை எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வாணலியில் போட்டு வறுத்துருங்க. அது நல்லா பொன்னிறமாக வந்த உடனே நம்ம இன்னும் நிறைய மசாலா ஐட்டம் சேர்க்க வேண்டியது இருக்குது. நல்லா பொடியாக துருவியிருக்கேன் பார்த்தீங்களா? அதாவது மீன் குழம்பே பிடிக்காதவங்க வந்து அந்த வாடை பிடிக்கலை, எனக்கு மீன் குழம்பு வேண்டாம்னு சொல்கிறவங்க கூட இப்படி வறுத்து அரைச்சி வச்சா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதுலேயும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு அந்த மீன் கவுச்ச வாடை அடிக்காது. வேண்டாங்கிறவங்க கூட அழகாக இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் பொன்னிறமாக உதிரி உதிரியாக வந்துருச்சு தேங்காய். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன போடுறீங்கன்னா, ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம், இல்லை முழுசாகவும் போட்டுக்கலாம். ஒரு கை அளவு நான் போட்டிருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைங்கிறவங்க ஒரு பெரிய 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 வெங்காயம் போட்டுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் தேங்காய் கூடவே போட்டு நல்லா வதக்கிடலாம். அது கொஞ்சம் அப்படி தேங்காயில் உள்ள எண்ணெய் சேர்ந்து அது ஒரு மாதிரி ஷைனிங்காக வரும். அந்த நேரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வறுத்துருங்க. இதில் சோம்பும் போட்டுக்கலாம். சோம்பு வாடை பிடிக்காதவங்க அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போடுங்க, அரை டேபிள் ஸ்பூன் போதும் சோம்பு. நான் வந்து மசாலா ஐட்டமோட சோம்பு பவுட்ரு சேர்த்துருவேன். என்கிட்ட சோம்பு பவுடராக இருக்கிறனால நான் பவுடராக சேர்க்க போகிறேன். இப்போ இதுவும் நல்லா வறுத்து வரும்போது நல்லா ஒரு வாசனை வரும். மிளகு ஜீரகம் எல்லாம் வறுபட்ட உடனே நல்ல ஒரு வாசனை வரும். கொஞ்சம் நல்லா வறுத்துருச்சு.
அடுத்து வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடணுன்னா போட்டுக்கலாம். நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் 3 ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். ஏன் அப்படின்னா நான் வந்து மீன் குழம்பு மசாலா சேர்ப்பேன். சில பேர் மீன் குழம்பு மசாலா சேர்க்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற குழம்பு மசாலானா டோட்டலாக ஒரு ஆட்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு 4-5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நான் போடுறது மீன் குழம்பு மசாலா. அதனால் நான் 1 ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துட்டு மீன் குழம்பு மசாலா ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் இப்போ செய்கிறது ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி செஞ்சிட்ருக்கேன். அது கூடவே குழம்பு மசாலா இருக்குனாலும் போட்டுக்கோங்க. நான் மீன் குழம்பு மசாலா போடுறேன் பாருங்கள். இது சோம்பு பவுடர். சோம்பு பவுடர் போட்டு நல்லா வறுத்துருங்க. சட்டியில் ஒட்டாமல் வரும், நல்ல ஒரு வாசனை வரும். வறுக்கும் போதே அந்த குழம்பு வாசனை வர்ற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் வறுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. சிம்மில் வச்சு வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மசாலா கருகிரும், அப்புறம் டேஸ்ட்டே போயிடும். சிம்மில் அந்த மசாலா ஐட்டம் போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிதமான சூட்டில் அழகாக வறுத்தெடுங்க. அந்த கலரே நல்லபடியாக மாறும். நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் மசாலா வந்துருச்சு. நல்லா ஒரு வாசனை வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் நல்லாயிருக்கும். நான் எங்கள் வீட்டில் நல்லா காஞ்சிருச்சு இந்த கருவேப்பிலை, இருந்தாலும் அதோடைய அரோமா நல்லாயிருக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு அதையும் வறுத்துருங்க. நீங்கள் வறுக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக சுருண்டுரும். அதனால் காஞ்ச கருவேப்பிலை போடுறனாலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் கருவேப்பிலை போட்டாச்சு. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. சூடாக இருக்கும் போது அரைச்சிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி குழம்பு இளைச்ச மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. நம்ம இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்ப கூட்டி விட்டுட்டு வரலாம்.
கருவேப்பிலையும் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு வாசனை வரும். அந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தை தனியாக ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மண்சட்டி எடுத்தாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நான்வெஜ் ஐட்டம்க்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் போட்டுடலாம். நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுருங்க. கடுகு நல்லா பொடிச்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த உடனே தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் வேணும். ஒரு 10 சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. நான் வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டதும் பூண்டு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டும் போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு பொன்னிறம் வரட்டும். கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ஒரு பொன்னிறம் வந்தோன்னா கொஞ்சம் பச்சை மிளகாய் வெட்டி போட்டுக்கலாம். பச்சை மிளகா வேண்டாம், இந்த காரமே போதுனாலும் வேண்டாம். இப்போ முருங்கைக்காய் போட்டுடுறேன். கத்திரிக்காய் போட்டாச்சு. முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்க விடுங்க. வதக்கிட்டு இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு மட்டும் முதல்ல போட்டுக்கோங்க. இது வதங்குறது வந்து நம்ம புளி தண்ணியிலேயே வதக்கிடலாம். அந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா பெரட்டி விடுங்க. குழம்புக்கு நம்ம அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா குழம்புக்கு தேவையான உப்பு இப்போவே போட்டுட்டோம் அப்படின்னா அந்த முருங்கைக்காய் வந்து அந்த உப்பு அவ்வளோத்தையும் இழுத்துக்கும். அதனால் இப்போ காய்க்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கூடவே புளி தண்ணி ஊற்றியும் நீங்கள் வேக விடலாம். நான் இது காய் வேகட்டுமேன்னு வச்சுருக்கேன். கொஞ்சம் காய் வெந்து வரட்டும். மூடி போட்டுடலாம். மூடி போட்டாச்சு. காய் வெந்து வரட்டும். இப்போ நான் அந்த காய் வேகிற கேப்பில் ஆற வச்ச மசாலாவை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அதில் தண்ணி பதம் கொஞ்சமாக இருக்கும் போதே அந்த அரைச்ச மசாலாவை உள்ளே கொட்டிடுங்க.
நல்லா வலிச்சு உள்ளே போட்டு இந்த மசாலாவை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குங்க. பச்சை வாடை போட்டும். ஆல்ரெடி நம்ம வறுத்துருக்கோம், இருந்தாலும் இன்னொருக்கு அந்த பச்சை வாடை போடுற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிட்டு புளித்தண்ணி ஊற்றுனா அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப வேக விடணுங்கிற மசாலா கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் முதலே கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு புளி தண்ணி ஊற்றலாம். நல்லா சுருண்டு வருது பார்த்திங்களா? இதுலேயே உங்களுக்கு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இப்படி கொதித்து வரும்போது கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல் ஊற்றிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. புளி கரைசலை மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்ற முன்னாடி உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றுங்க. அப்போ உப்பு ஈஸியாக கரைஞ்சிரும். இப்போவே உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது. டாப்பில் அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. நான் மசாலா அவ்வளோத்தையும் சைடில் உள்ளதை உள்ளே இழுத்து போட்டுட்டு கொஞ்சம் மூடி போட்டு வச்சிடலாம். இது மீன் போடாமலேயும் இதே மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இதே குழம்புல கருவாடும் போடலாம், மீனும் போடலாம், ரெண்டும் போடாமலேயும் வைக்கலாம். போடாமல் வச்சா புளி குழம்புலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மீனை சேர்த்துட்றேன். ஆல்ரெடி காய் உங்களுக்கு முக்கால்வாசி வெந்துருச்சு. மீன் வேகிறதுக்குள்ளே மீதி கால்வாசியும் வெந்துடும். கொதித்ததுக்கப்புறமும் போடலாம். நான் இப்போவே போட்டு கொதிக்க விட்டுடுறேன். ஒவ்வொரு துண்டாக சேருங்க. அப்படி கேப் விட்டு விட்டு போட்டால் தான் மீன் உடையாமல் இருக்கும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உடையாமல் வரும். ஏன்னா நம்ம மீன் போட்டதுக்கப்புறம் அதிகம் கரண்டி உள்ளே போட முடியாது, மீன் உடஞ்சிரும். அதனால் ஒன்ஸ் போட்டுட்டு அதை ஒரு நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். அது கொதித்து வரட்டும். மூடி போட்டு மீன் போட்டதுலேருந்து ஒரு 3 to 5 minutes போதும், மீன் வெந்துடும். நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? கரண்ட்டு போயிருச்சு, அதான் இருட்டாயிருச்சு.
இப்போ வந்துடும். சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போவே நல்லா வாசனை கமகமான்னு வர ஆரம்பிச்சிருச்சு. மீனும் வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். அடிக்கடி கரண்டி போடவே கூடாது. வெந்துருச்சான்னு ஒன்ஸ் எடுத்து பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. கரண்ட் வந்துடட்டும். ஓகே, கரண்ட் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ப்ரைட்டாக தெரியுது. சைடில் எண்ணெய் படர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நல்லா மீன் காய் எல்லாம் வெந்து கொதித்து வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு மல்லி இலை இருக்குன்னா மல்லி இலையும் போடுங்க. இப்போ நான் ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஆல்ரெடி அரைக்கும் போது காஞ்ச கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டு ஒரு கிண்டு கிண்டி மூடி வச்சிங்கன்னா தான் கருவேப்பிலை மல்லியுடைய வாசனை குழம்புல இறங்கும். நான் ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சிட்றேன். இப்போ வேறு பாத்திரத்துக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். ஆறுனோடனே அதோட கலரே ரெட்டிஷாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ சுவையான ஊளி மீன் வறுத்து அரைச்ச குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. Thank you viewers.